ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 or 4 டேஸாக வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் வந்து சேஞ்ச் ஆகிட்டாங்க. ஸோ சிலபஸ் சேஞ்சஸ் பற்றி நம்ம பார்த்தோம். ஜிகே தனியாக, ஜிஎஸ் ஜென்ரல் ஸ்டடீஸ் தனியாக பார்த்தோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து 6 யூனிட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத தனியாக நம்ம வந்து பார்த்தோங்க. ஓகேங்களா? ஸோ பழசும் புதுசும் எப்படி கொடுத்துருக்காங்க, எப்படிலாம் கொண்டு போகலாம் அப்படின்றத நம்ம வந்து பார்த்தோம். இப்போ என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த சிலபஸ் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் எப்படி எடுத்து கொண்டு போனால் நம்மளால வந்து 95+ வந்து எடுக்க முடியும். ஓகேங்களா? தமிழை பொறுத்தவரை 95+ நம்ம வந்து போட்டுட்டோம் அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து கிட்டத்தட்ட 95+ பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா வேலை உறுதி, அரசு வேலை உறுதி அப்படின்றதான் வந்து இதுங்க. ஓகேங்களா? ஏன்னா ஜிஎஸ் பொறுத்தவரையும் ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்தவரை நம்ம புக் வைஸாக டெஸ்டஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஒரு ஒரு இயலாக பார்த்துட்டு இருக்கோம். அதனால ஜென்ரல் ஸ்டடீஸை நம்ம பக்கவாக வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். அது இல்லாமல் சிலபஸ் வைஸாகவும் டெஸ்டஸ் நம்ம வந்து பின்னால் வந்து ஃபாலோ பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ தமிழை வந்து எப்படி நம்ம 95+ அட்டன் பண்ண முடியும்? அப்படி அட்டன் பண்ணிட்டா நம்ம வேலையை வந்து உறுதி இல்லைங்களா? ஸோ அதை வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்றத அந்த வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனில் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? ஸோ இதை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல நம்மளுக்கு அதிகமாக எங்கே கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா இலக்கணம். ஓகேங்களா? இலக்கணத்துல இருந்தா வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 25 கேள்விகள் கேட்க போறதா நம்மளுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இலக்கணத்துல இருந்து 25 கேள்விகள் கேட்க போறதா நம்மளுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லகராத்துல 15, எழுதும் திறன்ல 15, அப்புறம் புரிந்து கொள்ளும் எழுதும் திறன், அதாவது கொடுக்கப்பட்ட பத்திலிருந்து பெற பத்துல இருந்து ஒரு 15 கேள்வி கொடுத்துருக்காங்க. அது நம்ம அங்க என்ன பத்தி கொடுக்குறாங்களோ அதுல இருந்து ஆன்சர் எடுக்க போறோம். அதனால அது நம்மளுக்கு வந்து பிரச்சனை இல்லைங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமா இலக்கியம், தமிழறிஞர்களோட தமிழ் தொண்டும், இதுல வந்து ஒரு 15 கேள்விகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம எதில் நம்ம அதிகமாக பார்க்கணும் அப்படின்னா முதல்ல இலக்கணம். ஸோ இலக்கண பகுதியில் 25 மதிப்பெண் அப்படின்றதுனால இலக்கண பகுதி நம்ம அதிகமாக வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணி ஆகும். அடுத்ததுக்கப்புறம் சொல்லகராதி, எழுதும் திறன், இதில் வந்து 15 15 கேள்விகள் அப்படின்றதுனால இதே நம்ம முக்கியமாக வந்து பார்த்தாகணுங்க. ஸோ கலைச்சொற்களை பொறுத்தவரையிலும் ஒரு 10 கேள்விகள் கேட்குறாங்க. மொழிபெயர்ப்புகளை பொறுத்தவரையிலும் 5 கேள்விகள் கேட்குறாங்க. இது கலைச்சொற்கள் மொழிபெயர்ப்புகளை நம்ம வந்து அதையும் பக்கவாக பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. முதல்ல நம்ம இந்த இலக்கண பகுதியில் வந்து எப்படி அணுகலாம் அப்படின்னா, தமிழை பொறுத்தவரையிலும் என்ன பண்ணலாம் அப்படின்னா, என்னை பொறுத்தவரையிலும் இது கூட நம்ம புக் வைஸாக பார்த்துட்டு இருந்தோம். இப்போ வந்து இப்போ இருக்கிற சூழ்நிலை சிலபஸ் வைஸாக போகிறது பெட்டர் அப்படின்றது வந்து என்னோட கருத்துங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ இலக்கணம் அப்படின்றதுக்கெல்லாம் நம்ம தனியாக ஒரு நோட்டை போட்டுட்டு, ஓகேங்களா, இப்போ பிரித்து எழுதுதல் சேர்த்து எழுதுதல் அப்படின்னு கொடுத்துட்டாங்க இல்லையா? அப்போ 6 to 12th book வரல இருக்கக்கூடிய பிரித்து எழுதுதல் சேர்த்து எழுதுதலை தனியாக முதல்ல எழுதிட்டு அதில் எது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும், இந்த சேர்த்து எழுதல் பிரித்து எழுதல் வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் வித்தியாசமா இருக்கக்கூடியதா இருக்கும். நம்ம ஒன்று கெஸ் பண்ணுவோம், ஆனால் அது பிரிச்சு எழுதுறப்ப வேற மாதிரி வரக்கூடியதா இருக்கும். ஓகேங்களா? இப்போ அன்மொழி தொகை பிரிச்சு எழுதுறப்போ அல் கூட்டல் மொழி கூட்டல் தொகைன்னு வரும் இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி எது எதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கோ அதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும், அதில் தனியாக வந்து நம்ம என்ன பண்ணணும், ஒரு பாக்ஸ் பண்ணி இல்லை ஹைலைட் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம வந்து அது எங்கேருந்து கேட்டாலும் நம்ம ஈஸியாக வந்து எடுத்துடலாங்க. ஓகேங்களா? அதே போல தான் குறில் நெறில் வேறுபாடுலாம் இருக்கட்டும், லகர லகர அகர வேறுபாடு, இது எல்லா பாடங்களும் இருக்காது. ஸோ சில புக்கில் சில இடங்கள்ல மட்டும்தான் இருக்கும். அப்போ எந்தெந்த புக்கில் எந்தெந்த இடங்கள்ல இருக்கோ அதை மட்டும் நம்ம தனித்தனியாக தனித்தனியாக எடுத்து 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 நம்ம அப்படியே பக்காவாக எழுதி வச்சுன்னு வந்துட்டோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து அடிச்சுக்க ஆளே கிடையாதுங்க. எப்படி கேட்டாலும் நம்மள வந்து ஆன்சர் வந்து எடுக்க முடியும்.
ஓகேங்களா? ஸோ அதே போல தான் சொல், வேர்ச்சொல் எழுத்து, வேர்ச்சொல்லிலிருந்து என்ன பண்றது, வினைமுற்று, வினையச்சம், வினையாளனியம் பெயர், பெயரெச்சம். ஸோ அப்போ ஒரு பாக்ஸ் போல நம்ம ரெடி பண்ணிட்டாலே போதுங்க. ஸோ முதல்ல வேர்ச்சொல், அதுக்கப்புறம் அதனோட தொடர்ச்சியா வினைமுற்று, வினையச்சம், வினையாளனியம் பெயர், பெயரெச்சம் ஒரு பாக்ஸ் போட்டுட்டு அந்த வேர்ச்சொல் நாளத்துல எப்படி மாறுது அப்படின்றத நம்ம ஒரு நோட்ல எழுதிட்டோம் அப்படின்னா அது ஒரு கிளான்ஸ் பார்த்தாலே போதும். இன்னும் கேட்டா அது எழுதும் போதே நம்மளுக்கு என்ன ஆயிடுங்க, நம்மளுக்கு வந்து பக்காவா கிளியர் ஆயிடும். ஸோ அது எழுதும் போதே ஓஹோ அப்ப இந்த வேர்ச்சொல் வந்து வினையச்சத்துல எப்படி மாறுது, வினையாளனின் பெயர்ல எப்படி மாறுது, பெயரெச்சத்துல எப்படி மாறுது, வினைமுற்றுல எப்படி மாறுதுன்றது நம்ம அந்த எழுதும் போதே அந்த பாக்ஸ் போட்டு எழுதும் போது நம்மளுக்கு கிளியர் ஆயிடும். ஸோ அதுக்கப்புறம் நீங்க எப்படிப்பட்ட கொஸ்டின் கேட்டாலும் நீங்க வந்து ஆன்சர் பண்ணிடுவீங்க. அப்போ இலக்கணத்தை பொறுத்தவரையிலும் எழுத்து மற்றும் சொல் இது ரெண்டுமே தனியாக நோட் போட்டு பக்கா நம்ம எழுதுறது ரொம்ப பெட்டருங்க. ஓகேங்களா? ஸோ நான் வந்து கண்டிப்பாக அதை உங்களுக்கு நான் தொகுத்து கொடுப்பேன். எனக்கு வந்து டீமும் இல்லை, நான் ஒரே ஆள் தான் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கேன். அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால என்னால் வந்து வேகமாக கொடுக்க முடியலனாலும் ஆனாலும் கொடுக்க முடியும். ஓகேங்களா? வேகமாக கொடுக்க முடியலனாலும் ஆனால் என்னால் என்ன பண்ண முடியும், கொடுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ அதை நான் உங்களுக்கு கண்டிப்பாக எடுத்து தனித்தனியாக நான் உங்களுக்கு வந்து கொடுத்துட்றேன். ஸோ அதனோட பிடிஎஃப் வேணாலும் நான் உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணிடுறேன். நீங்கள் என்ன பண்ணலாம், அது நீங்கள் இது பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் நோட்டில் எழுதி வைக்கிறது எனக்கு தெரிஞ்சு பெட்டருங்க. ஏன்னா எழுதுறப்போ உங்களுக்கு அது ஒரு டைம் ரீட் பண்ணுறதுக்கான ஒரு ஃபீல் இருக்கும். அதனால் எழுதுறது ரொம்ப ரொம்ப பெட்டர். ஓகேங்களா? ஸோ அதே அதுக்கு அடுத்தாப்புல சொல்லகராதி 15 கேள்விகள் வந்து கொடுத்துருப்பாங்க. இதுலேயும் அதே போல தான். ஸோ எதிர்ச்சொல் எடுத்து எழுத்து, ஓர் எழுத்து ஒரு மொழி. ஸோ ஓர் எழுத்து ஒரு மொழியை பொறுத்தவரை அந்த 40 42 ஓர் எழுத்து ஒரு மொழிகள் இருக்கு இல்லையா? ஸோ அதெல்லாம் நம்ம தனியாக எடுத்து என்ன பண்ணிடலாம், எழுதி வச்சிடலாம். ஓகேங்களா? அதே போல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் தரக்கூடிய பன்மொழிகள் அதையும் தனியாக எடுத்து நம்ம எழுதி வச்சிடலாம். அப்போ இந்த மாதிரி நம்ம தனித்தனியாக தனித்தனியாக எழுதி வச்சுட்டோம் அப்படின்னாலே நம்மளுக்கு என்ன ஆயிடுங்க, பக்காவா நம்மளுக்கு கிளியர் ஆயிடும். ஸோ ஒரு கிளான்ஸ் அப்படியே பார்த்தாலே போதும். நீங்கள் தமிழுக்கு வந்து அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணி இது முன்னாடி வந்து அப்படியே புக்ஸ் நம்ம என்ன பண்ணுவோம், அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணி ஸ்பெண்ட் பண்ணி ஸ்பெண்ட் பண்ணி நம்ம வந்து படிச்சுட்டு இருந்தோம். இப்போ நீங்க இதெல்லாம் பக்காவாக தனித்தனியாக எடுத்து வச்சுட்டு அப்படியே எக்ஸாம் முன்னால் எடுத்து டக்கு டக்குன்னு ஒரு கிளான்ஸ், அப்புறம் ஒரு அப்படி திருப்பி ஒரு கிளான்ஸ் அப்படி பார்த்தீங்கனாலே போதுங்க. நீங்க வந்து பக்காவாக வந்து எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணிட்டு போயிட்டே இருந்துடலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்து அதே போல எழுதும் திறன் அதுவும் அதே போல தாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த வலு அமைதி, எத்தனை மரபு எப்படி இருக்கு, வினை மரபு எப்படி இருக்கு, ஒருமை பன்மை பிழைகள் வந்து எங்கெங்க வருது. ஓகேங்களா? அடுத்து அந்த கன்றுகள். ஓகேங்களா? அந்த விலங்கினங்களோட அந்த கன்றுகள் அது வந்து பார்த்தீங்கன்னா செவன்த் புக்கில் கொஞ்சம், ஸோ அந்தந்த புக்கில் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். அதை ஃபுல்லாக எடுத்து மிஞ்சி போனால் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 பக்கம் தாங்க வரும். ஸோ 2 பக்கம் இல்லைன்னா 3 பக்கம் தான் வரும். ஸோ அதை நீங்கள் எடுத்து தனியாக எழுதி வச்சுட்டீங்க அப்படின்னா பக்காவாக வந்து உங்களுக்கு என்ன ஆயிடுங்க, அதுல இருந்து மார்க் உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். ஓகேங்களா? ஸோ அதுவும் பக்காவாக நம்மளுக்கு வந்து செட்டில் ஆகிடும். அதுவும் ஆல்ரெடி நம்மகிட்ட இருக்கு, அதுவும் நான் உங்களுக்கு வந்து கொடுத்துட்றேன். ஓகேங்களா? அதே போல தான் ஆடு மாடுகளோட அந்த கூட்டமாக இருந்தால் என்ன சொல்லுவோம், அது வினை மரபுகள் ஏதாவது நம்ம கூடை முடை அப்படின்னு சொல்லி, சோறுனா உண் அப்படின்னு சொல்ல, பால்னா பருகு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம தனியாக எடுத்து எழுதி வச்சிட்டோம் அப்படின்னா இதெல்லாம் நீங்க மனப்பாடம் பண்ணணும்னு அவசியமே இல்லைங்க. நீங்க அடிக்கடி எடுத்து எடுத்து அதை பார்த்துனே இருந்தீங்கன்னா பண்ணுவோம், ரீட் பண்ணீங்கனாலே போதும், உங்களுக்கு ஆப்ஷன் பார்க்குறப்போ அது ஆன்சர் வந்துடும். ஸோ நான் அடிச்சு சொல்றேன், நீங்க ரீட் பண்ணாலே போதும், அடிச்சு அப்படியே ஆப்ஷன் எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். நம்ம வெயிட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. ஓகேங்களா? ஸோ எதுக்காக நான் இதை சொல்றேன்னா, இதெல்லாம் ஆல்ரெடி அப்ளை பண்ணதை வச்சு தான் நான் உங்களுக்கு சொல்றேன்.
ஏன்னா இப்போ நாங்கள் பசங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இப்போ சோசியல் சயின்ஸில் பொறுத்தவரை அந்த காலக்கோடுகள் வந்து பார்த்தீங்கன்னா 5 மதிப்பெண் கொடுப்பாங்க. ஸோ அந்த 5 மதிப்பெண் காலக்கோடு என்ன பண்ணுவோம் அப்படின்னா நாங்கள் இப்போ பசங்களை டெய்லி உட்கார வச்சு அந்த காலக்கோடை வந்து அவங்க சொல்ல வைப்போம். ஸோ டெய்லி சொல்ல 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 அவனுக்கு என்ன ஆயிடும்னா அது மெமரி ஆயிடும். அதே போல் இந்த இங்கிலீஷில் பொறுத்தவரை இந்த அப்ரிவேஷன்ஸ் இருக்கும், அப்புறம் ப்ரிஃபிக்ஸ் சஃபிக்ஸ் இருக்கும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் வேர்ட்ஸ்னு ஒன்று இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நாங்கள் டெய்லி அவங்கள வந்து ரீட் பண்ண ரீட் பண்ண ரீட் பண்ண அவன் ஆப்ஷன் பார்த்து ஈஸியாக எடுத்துருவான். ஓகேங்களா? அப்போ அது அவன் மனப்பாடமே பண்ணலனாலும் அவன் டெய்லி ஒரு 1 hour அதுக்காக ஸ்பெண்ட் பண்ணி ரீட் பண்ணாலே போதும், அவன் வந்து அந்த மதிப்பெண் எடுத்துறாப்புல இருக்கும். ஸோ நம்ம கண்டிப்பாக வந்து நம்ம என்ன பண்ணுவோம், டெய்லி ஒரு டைம் அதை பார்த்தாலே போதும், நம்மளுக்கும் ஆப்ஷன் பார்க்குறப்ப ஷோராக நம்ம வந்து எடுத்துகிட்டு போயிடுவோம். ஓகேங்களா? இதில் முக்கியமாக இந்த கலைச்சொற்கள் மற்றும் மொழிபெயர்ப்புகள் 5 5 கேள்விகள் கேட்கக்கூடிய கலைச்சொற்கள் மொழிபெயர்ப்புகள். கலைச்சொற்களை பொறுத்தவரையிலும் ஒவ்வொரு புக்லையும் ஒவ்வொரு ஏழுக்கும் பின்னால் என்ன பண்ணிருப்பாங்க, ஒரு 5 அல்லது 10 அந்த தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ அது மொத்தமாக எடுத்து ஒரு 10-15 பக்கம் தான் வரும். அதை எழுதிட்டு டெய்லி பார்க்கணுங்க. கலைச்சொற்களும் மொழிபெயர்ப்புகளும் டெய்லி நீங்கள் டச் பண்ணாலே போதும். நீங்கள் அதை மனப்பாடம் பண்ண வேண்டியதில்லை. டெய்லி எப்போ டைம் கிடைக்குது, இப்போ நான் ஈவினிங் ஒரு ஹாஃப் அன் அவர் எடுப்போம்பா, கலைச்சொற்களை ஃபுல்லாக ஒரு ரீடு படிச்சிருவோம்பா, ஈவினிங் ஒரு ஹாஃப் அன் அவர் எடுப்போம்பா, மொழிபெயர்ப்பு ஃபுல்லாக ஒரு ரீடு படிச்சிருவோம்பா, அவ்வளோதாங்க. நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்லை. இதை மட்டும் பண்ணீங்கனாலே போதும், ஷுவராக நீங்கள் அதுல இருந்து இருக்கக்கூடிய 10 கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் வந்து அடிச்சிடலாம். அடிச்சு சொல்கிறேன், கண்டிப்பாக நீங்கள் வந்து பண்ணிடலாங்க. நீங்கள் அதை மெமரி பண்ணணும், இதை வந்து நீங்கள் வந்து உட்காந்து மண்டையில் கொட்டி கொட்டி மெமரி பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. டெய்லி நீங்கள் வந்து கலைச்சொற்களையும் மொழிபெயர்ப்புகளையும் டெய்லி நீங்கள் பார்த்தீங்கனாலே வந்து போதும், உங்களுக்கு அது வந்து என்ன ஆயிடும், மெமரியில் ஆயிடும். ஓகேங்களா? ஸோ அதுலேயும் எதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கோ அதை இன்னும் கொஞ்சம் நம்ம அழுத்தமாக படிச்சுக்கணும், அவ்வளோதான். இப்போ ரொம்ப சிம்பிளாக தெரியக்கூடியதா எல்லாருக்கும் தெரியக்கூடியதாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சி அந்த அளவுக்கு லிபரலாக எடுக்க மாட்டாங்க. கண்டிப்பாக அதில் எது டிஃப்ரெண்ட்டாக ஒரு வேர்டு இருக்கோ அந்த வேர்ட்ஸ் தான் வந்து எடுப்பாங்க. அதை நம்ம தனியாக நம்ம ஹைலைட் பண்ணி படிச்சிட்டோம் அப்படின்னா இன்னும் நம்மளுக்கு என்ன ஆகும், அதில் வந்து மார்க் நம்ம சீக்கிரமாக எடுக்கலாம், நம்மளுக்கு டைம் மிச்சமாக இருக்கும் சீக்கிரமாக ஆன்சர் எடுத்துகிட்டு போகிறதுக்கு. ஓகேங்களா? இதில் நம்ம அடுத்து நம்ம பார்க்க போகிறது இலக்கியம் மற்றும் அறிஞர்கள் தமிழ் தொண்டு. ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியங்க. திருக்குறளை பொறுத்தவரையிலும் 20 20 அதிகாரங்கள் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ எந்தெந்த அதிகாரங்களை கொடுத்துருக்காங்களோ அது புக்கில் எங்கெங்கெல்லாம் வருதோ அந்த அதிகாரங்களை மட்டும் செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா ஸோ கண்டிப்பாக நம்மளுக்கு அது பார்க்காங்க. ஓகேங்களா? அப்போ அதே போல தான் நம்ம அறநூல்கள். ஸோ அறநூல்கள் வந்து 18 கீழ்கண நூல்கள்ல அறநூல்கள் பற்றி கொடுத்துருப்பாங்க. அறநூல்கள் பற்றிய செய்திகள். அந்த அறநூல்கள் பற்றிய செய்திகளை இப்போ நீங்கள் ஒரு எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நூல் எடுக்கலாம் பாருங்க. இப்போ முதுமொழி காஞ்சி அப்படின்னு எடுக்கிறோம், இல்லை நாலடியார்னு எடுக்கிறோம் அப்படின்னா 2 பக்கங்க. ஓகேங்களா? ஸோ நாலடியார் பற்றி தகவலை நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா 2 அல்லது 3 பக்கத்துல வந்து பார்த்தா நாலடியார் தகவலை பற்றி நம்ம முழுசா வந்து எடுத்துட முடியும். ஓகேங்களா? அப்போ நீங்கள் அந்த 2 அல்லது 3 பக்கத்தை நீங்கள் மனப்பாடம் பண்ணிட்டீங்கன்னா போதும். ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம், அதுல இருந்து கேட்கக்கூடிய கேள்வி நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணலாம். ஸோ நாலடியார்லாம் 2-3 பக்கம் போகுது அப்படின்னா நீங்கள் மற்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான்மணி கடிகை, பழமொழி 400, சிறுபஞ்ச மூலம், ஏலாதி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 1 1 பேஜ் அல்லது 2 2 பேஜ்ல வந்து முடிஞ்சிருங்க. எனக்கு தெரிஞ்சு 1 பேஜ்ல கூட வந்து பார்த்தீங்கன்னா அதனோட கண்டென்ட்லாம் வந்து முடியக்கூடிய அளவில் இருக்கும். நம்ம இதுக்கு முன்னே கேட்டப்பட்ட கேள்விகள் சொல்லி நம்ம எடுத்து எழுதினாலும் நம்மளுக்கு அது மிகப்பெரிய வந்து ரோல் வந்து ப்ளே பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ அது ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும். அதே போலதான் தமிழுக்கு தொண்டை செய்த அந்த சான்றோர்கள் அவங்களே நம்ம என்ன பண்ண போறோம், தனித்தனியா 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 நம்ம எழுதிட்டோம், பக்காவா எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா ஸோ புக்ஸ்ல எங்கெல்லாம் அவங்கள பத்தி தகவல்கள் வருதோ அதெல்லாம் மொத்தமா எடுத்து நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா பக்காவா இருக்கும். இதுல என்னன்னா அலகு 6 பொறுத்தவரையில வந்து அவங்க பக்காவா சொல்லிட்டாங்க. 10ஆம் வகுப்பு பாட பாட புத்தகம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? பாடத்திட்டம் பாட புத்தகங்களே அடிப்படையாக கொண்டது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால 10ஆம் வகுப்பு பொருள் நம்ம பார்த்தாலே போதும் அப்படின்ற சூழ்நிலை தான் இருக்கு. ஸோ இருந்தாலும் நம்ம என்ன பண்ணலாம், அடிஷ்னலா ஸோ அவங்கள பற்றின தகவல்கள் +1 +2 புக்கில் எங்கன்னா இருந்தா, ஓல்டு புக்கில் எங்கன்னா இருந்தா அந்த பாயிண்ட்ஸை நம்ம அடிஷ்னலாக சேர்த்து படிக்கிறது தவறே இல்லைங்க. ஓகேங்களா? அப்போ கண்டிப்பாக நம்ம இந்த மாதிரி ஒரு பக்காவாக ஒரு நோட்டை போட்டு ஒரு notes எடுத்து நம்ம தனியாக படிச்சிட்டோம் அப்படின்னா தமிழை பொறுத்தவரையிலும் 95+ ஓகேங்களா? ஸோ எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தவறு கூட நம்ம எதனா தவறுதலாக மாற்றி ஷேர் பண்ணுறது மூலமாகவோ இல்லை இதுவா அதுவா டைலாக் மூலமாகவோ இல்லை சின்ன கன்ஃபியூஸ் மூலமாகவோ தவறு பண்ணலாமே கண்டி மற்றபடி நீங்கள் அந்த 5 கொஸ்டின் கூட நான் வந்து சொல்றது வந்து தவறு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. அது நம்மளோட கவனக்குறைவால் ஏற்பட்ட தவறுகளாக இருக்கும். ஏன்னா இந்த ப்ரொசீஜர் வச்சு நம்ம படித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக தமிழை வந்து நம்ம சமாடி அடிச்சுட்டு அடுத்து ஜிஎஸ்ஸும் சமாடி அடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாங்க. ஓகேங்களா? ஸோ இது நல்ல ஒரு மெத்தடு. ஸோ இன்னைக்குலேருந்தே நாளைக்குலேருந்து நம்ம அதை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக முடிச்சிடலாம். ஸோ என்னால் முடிஞ்சதெல்லாம் எதை நான் உங்களுக்கு தொகுத்து கொடுக்க முடியுமோ அதை நான் உங்களுக்கு தொகுத்து நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் கொடுக்குறேன். என்னால் முடிஞ்சது எவ்வளோ முடியுமோ அதை நான் உங்களுக்கு பண்ணுறேங்க. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக வந்து இது தமிழை பொறுத்தவரை நம்ம செமையாக வந்து நம்ம வந்து கொண்டு போகலாம். ஸோ பெட்டருங்க. ஜிஎஸ்ஸை பொறுத்தவரை நம்ம ஆல்ரெடி என்ன பண்ணிட்டு இருக்கோம், புக் வைஸாக நம்ம வந்து போயிட்டு இருக்கோம், அது நல்லாவே போயிட்டு இருக்கு. So maths and science, maths and science மட்டும் தான் வந்து அதில் இருக்கு. வித் current affairs உம் பெண்டிங் இருக்குங்க. So current affairs, maths and science இது நான் உங்களுக்கு தனியாக டெஸ்டஸ் நான் வந்து கண்டக்ட் பண்ணிட்டேன் அப்படின்னா ஸோ உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து சிலபஸ் ஃபுல்லாக வந்து கவர் ஆகிற ஒரு ஃபீல் வந்து இருந்துரும். ஓகேங்களா? ஸோ இப்போ தமிழ் வந்து இதுக்கப்புறம் புக்கு பிரகாரம் போக முடியுமா என்னன்றது ஒரு டவுட் இருக்கு. ஸோ அதை நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போறோம், இந்த தமிழ் வந்து நம்ம யூனிட் இந்த சிலபஸ் வைஸாக டாபிக் டாப்பிக்காக நம்ம டெஸ்ட் வச்சோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து பக்காவாக இருப்பார். ஓகேங்களா? ஸோ thank you guys. கண்டிப்பாக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா தமிழை வந்து கண்டிப்பாக உங்களால் வந்து சாலிடாக 95+ வந்து அடிக்க முடியும். ஸோ இதை நோக்கி வந்து பயணிங்க. ஸோ கண்டிப்பாக வந்து இது உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பலமாக வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ நன்றி கைஸ். வருகின்ற அந்த 2025 வந்து உங்கள் எல்லாருக்குமே வந்து நல்லபடியாக ஒரு இதுவாக வந்து இருக்கணும். இந்த சிலபஸ் சேஞ்ச் ஆனது உங்களோட வாழ்க்கையை வந்து மாற்றக்கூடியதாக அமையும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். Thank you guys, thank you so much. நல்லா படிங்க. நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Thank you guys.